மிகப்பெரிய அரசியல் பரபரப்பான நிலைகள்ல அதிமுகவிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட Sengottaiyan அவர்களுடைய டெல்லி பயணம் குறித்தும், டெல்லி பயணத்தை தொடர்ந்து நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை குறித்தும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில நாட்களுக்கு முன்பு Sengottaiyan அவர்கள் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி நான் மனம் திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. பிறகு ஐந்தாம் தேதி தான் வந்து அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை, அதிமுகவிலிருந்து விலகி போனவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இதற்காக ஒரு பத்து நாட்கள் கெடுவை வந்து edappadi palanisamy அவர்களுக்கு விதித்திருந்தாரு. இந்த பத்து நாட்களுக்குள் edappadi palanisamy அவர்கள் இந்த கெடுவை ஏத்துக்கலன்னா, இதை இந்த ஒருங்கிணைப்பை செய்யலைன்னா நாங்களே அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு கெடுவை விதிச்சிருந்தாரு. இந்த நிலையில அதுக்கு அடுத்த நாளே Sengottaiyan அவர்களுடைய அந்த கட்சி பொறுப்பு உள்ளிட்ட Sengottaiyan ஆதரவாளர்களுடைய கட்சி பொறுப்பையும் edappadi palanisamy அவர்கள் வந்து பறிச்சிருந்தாரு. இந்த நிலையில Sengottaiyan அவர்கள் வந்து நேற்றைய தினம் ஹரித்துவார்ல ராமன் கோயிலுக்கு செல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த நிலையில நேற்று டெல்லியில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் அதே போல நிர்மலா சீதாராமன் அவர்களையும் நேற்று சந்தித்ததன் மூலம் இது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை இது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில ஏற்கனவே edappadi palanisamy அவர்கள் ttv dhinakaran, ops போன்றவர்களை தான் வந்து அதிமுகவில் சேர்க்க மாட்டேன் அப்படின்றதுல மிக உறுதியாக இருந்தாரு. அதனுடைய தொடர்ச்சியாக என்டிஏ கூட்டணியில இருந்த ops அவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கும் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்குமே ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படாத நிலைகள்ல ஏற்கனவே ops அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறாரு. அதே போல தினகரன் அவர்களும் பாஜக கூட்டணி விலகி இருக்க நிலைகள்ல அப்போ என்டிஏ பொறுத்தவரை edappadi palanisamy தான் முக்கியம், எடப்பாடி பழனிசாமிக்கு தான் என்டிஏ கூட்டணியில ஒரு முக்கியத்துவமான அங்கமாக இருக்கிறாரு, அவர்களுக்காக யாரை வேண்டுமானும் தூக்கி போடுவதற்கு தயாராக இருந்த பாஜக நேற்று அதிமுகவிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட Sengottaiyan அவர்களை சந்திக்கிறது மூலம் இது மிகப்பெரிய ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறதாக தான் சொல்லப்படுறதா பார்க்க முடியுது. குறிப்பாக Sengottaiyan அவர்களிடத்தை என்ன பேசப்பட்டதாக வரக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னா, Sengottaiyan அவர்களை என்டிஏ கூட்டணியினுடைய அறிவிக்கப்படாத தலைவராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூலமாக தான் Sengottaiyan அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்ததாக சொல்லப்படுது. அதாவது எந்த நேரத்துல குடியரசு துணைத் தலைவருடைய இந்த தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் சந்திப்பாக தான் இந்த Sengottaiyan அவர்களுடைய சந்திப்பை சொல்றாங்க. இதுல அமித்ஷாவோடும் Sengottaiyan பேச என்னன்னு சொல்லப்படுதுன்னா, நீ இந்த மாதிரி அதிமுக வந்து ஒருங்கிணைப்பது மூலமாக தான் நாம் வந்து அடுத்த தேர்தலில் வெற்றி பெற முடியும், இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற முடியும். இந்த ஒருங்கிணைப்பு இல்லாமல் இந்த என்டிஏ கூட்டணியால் கண்டிப்பாக வெல்ல முடியாது. எனவே இந்த ஒருங்கிணைப்பை செய்வதுதான் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வழிவகுக்குன்னு சொல்லி Sengottaiyan அவர்கள் வந்து அமித்ஷா இடத்துல சொன்னதாகவும், அதுக்கு அமித்ஷா அவர்கள் உங்கள் கட்சியில வந்து யாரெல்லாம் இந்த ஒருங்கிணைப்பை வந்து விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா கேட்டதாகவும், அதற்கு அதற்கு Sengottaiyan அவர்கள் ஏற்கனவே செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தாரு. நான் S P Velumani, Thangamani, C V Shanmugam இது போன்ற ஒரு முக்கியமான ஆறு பேர்லாம் சேர்ந்துதான் edappadi palanisamy இடத்துல சந்திச்சு இதை முறையிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது குறித்து edappadi palanisamy அவர்கள் அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் இன்று வரைக்கும் தங்கமணியோ வேலுமணியோ சி வி சண்முகமோ இது மாதிரியான அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதுவரைக்கும் இந்த விவகாரம் குறித்து தான் வந்து பேசியதாகவோ பேச மறுத்ததாகவோ இது வரைக்கும் எந்த மறுப்பையும் Sengottaiyan அவர்கள் சொன்னது தொடர்பாக எந்த மறுப்பையும் வெளியிடாத நிலைகள்ல இப்போது அமித்ஷா இடத்துலையும் இந்த மாதிரியான முக்கிய தலைவர்களாம் இந்த ஒருங்கிணைப்புக்கான ஒருங்கிணைக்க வேண்டுங்கிற முயற்சியில அந்த எண்ணத்தெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி இதன் தொடர்ச்சியாக Sengottaiyan அவர்கள் சந்திச்சு விட்டு வந்திருக்கிறதா தான் சொல்லப்படுது. இதுல இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, Sengottaiyan அவர்கள் இது மாதிரி எட edappadi palanisamy அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைகள்ல இப்படி அதிமுகவோடு பாஜக கூட்டணி இருக்க நிலைகள்ல இப்படி ஒரு சந்திப்புங்கிறது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பாக edappadi palanisamy அவர்கள் பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு வைக்கப்பட்ட முதல் நிபந்தனையை உங்களுடைய உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிடாது அப்படின்னு அமித்ஷா ஒரு உறுதிமொழி கொடுத்த அடிப்படையில தான் பாஜக அதிமுக கூட்டணி உருவானதாக தான் சொல்லப்படுது. இன்றைக்கு அந்த வரம்பை, அந்த கூட்டணி தர்மத்தை இன்றைக்கு பாஜக மீறி இருக்கு அப்படின்றதுனால இது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை சீண்டுவதாக தான் அர்த்தம் சொல்லி இன்றைக்கு அதிமுக ஆதரவாளர் இடத்துல மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறதா பார்க்க முடியுது. இதுல இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா, இதனுடைய அடுத்த கட்டமாக டிடிவி தினகரன் அவர்களும் டெல்லிக்கு அழைக்கப்படலாம், அதை வச்சு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணி விலகி இருந்தாலும் இதுவரைக்கும் அவர் வந்து எந்த கூட்டணியும் விஜய் ஒரு ஆப்ஷனாக பார்ப்பார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அவர் இன்னமும் என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணி தான் தொடர விரும்புகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே விரைவில் டிடிவி தினகரன் அவர்களும் டெல்லிக்கு அழைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னொரு குறிப்பாக நான் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல் முதல்ல என்டிஏ கூட்டணி வெளியே வந்தவர் முன்னாள் அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ops அவர்கள் தான் முதல் முதல்ல இந்த என்டிஏ கூட்டணி விலகி வந்தாரு. ops அவர்கள் இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலிலும் இன்றைக்கு பாஜக நிறுத்திய பாஜக முன்மொழிந்திருக்கக்கூடிய அந்த துணை ஜனாதிபதி வேட்பாளருக்கு தான் இன்னைக்கு அவர் வாக்களித்தும் இருக்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். அப்படி இருக்கும்போது ops அவர்கள் இன்னமும் என்டிஏ கூட்டணியில தான் தொடர விரும்புகிறார் அப்படின்றது தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் தமிழ் இந்த ஒருங்கிணைந்த அதிமுக வர வேண்டும் அப்படின்றதா விருப்பங்கிறத முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் தொடர்ந்து இந்த ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற விஷயத்துல தான் அவங்களுடைய விருப்பம் இருக்கிற நிலையில பார்க்கும்போது இந்த edappadi palanisamy அவர்களை விரைவில் அமித்ஷா அவர்களை அழைச்சு இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாக edappadi palanisamy இடத்துல ஒரு கண்டிஷன் போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி செய்தால் மட்டும்தான் நம்முடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புங்கிறத சொல்லி அவருக்கு ஒரு செக் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படி இந்த செக்கை edappadi palanisamy ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா edappadi palanisamy அவர்களுக்கு வேறு சில சிக்கல்களை பாஜக தரப்புல கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்படுறதா பார்க்க முடியுது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு முகமாக அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தையோ அல்லது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்களுடைய வழக்கையோ மீண்டும் சூழ்ச்சி தட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த edappadi palanisamy அவர்கள் அமித்ஷா இந்த ஒரு ஆர்டர் போட்டார்னா இந்த சின்னத்தையோ அல்லது தன்னுடைய கட்சி பொறுப்பையோ பாதுகாப்பதற்காக அமித்ஷா போட்ட அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்வாரா, அல்லது இன்றைக்கு அதிமுகவினுடைய தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய சேலம் மணிகண்டன் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடியினுடைய தலைமையை சீண்டாதே, எடப்பாடியை சீண்டாதே, எங்களை பனையூர் நோக்கி தள்ளாதே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைகள்ல அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக தன்னை நிலைநிறுத்திய தன்னுக்கு தன்னை ஒரு முதல்வர் வேட்பாளராக அறிவித்து பரப்புரை செய்து கொண்டிருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களை இது மாதிரி பாஜக கூட்டணி தர்மத்தை மீறி சீண்டுவதன் மூலம் இந்த கூட்டணிக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு இது வழிவகுக்குமா? அமித்ஷா வச்சிருக்கக்கூடிய நிபந்தனையை, இந்த ஒருங்கிணைந்த நிபந்தனையை edappadi palanisamy அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா, அல்லது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிமுகவுடைய ஆதரவாளர்களால் சொல்லப்படுகின்ற அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்களிடத்துல எங்களை இது மாதிரி சீண்டுவதன் மூலம் எங்களை பனையூரை நோக்கி தள்ளாத அல்லது தவெகவை நோக்கி எங்களை தள்ளிவிடாதே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்ல edappadi palanisamy அவர்கள் அமித்ஷாவுடைய டிமாண்டை ஏத்துப்பாரா அல்லது அவருடைய கூட்டணி கணக்கு தவெகவை நோக்கி செல்லுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த நிலைகள்ல இன்றைக்கு எட Sengottaiyan உடைய இந்த சந்திப்புங்கிறது அரசியல் களத்துல ஒரு புதிய பூகம்பத்தை இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தியிருக்குது. இது எந்த மாதிரியான தாக்கத்தை வரக்கூடிய நாட்களில் ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.